Tamil முஸ்லிம் மக்களின் உள்ளக முரண்பாடுகளை தீர்க்கும் வழி ரிஷாட் பதியுதீன் விளக்கம். தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கிடையிலான உள்ளக முரண்பாடுகளை ஒரே மேசையில் பேச்சு நடத்தி தீர்க்க முடியும் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கொண்டு வந்த ஓட்டமாவடி எல்லை பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பான பிரேரணையில் உரையாற்றிய போதே ரிஷாட் பதியுதீன் இவ்வாறு கூறியுள்ளார். ஐநாவுக்கு சரியான விதத்தில் செய்தியை சொல்வோம். தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்லுவோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். அரசியல்வாதிகளுக்கு எதிரான வழக்குகளில் சிக்கல். சட்டமா அதிபர் திணைக்களத்தால் 2022-24 காலப்பகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்பான தரவுகள் இல்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தமிழ் எம்பிக்களை அவசரமாக சந்திக்க உள்ள அனுர. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பேரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அவசரமாக சந்திக்க உள்ளார். மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றாலை மின்கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த கடிதம் தொடர்பில் ஆராயவே இந்த அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சற்று முன் நாடாளுமன்றக்கு வந்த ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சற்று முன்னர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தார். இதன்படி ஜனாதிபதி சபையில் தற்போது உரையாற்றி வருகிறார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இலங்கை மீது விதிக்கப்படும் புதிய வரிகள். அமெரிக்கா விதித்த கட்டண வீதத்தை மேலும் குறைக்க பேச்சுவார்த்தைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி மேம்பாட்டு சபையின் தலைவர் மங்கள விஜேசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. அதன்படி நாட்டிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இன்று முதல் அமெரிக்கா 20% வரி விதிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனவேதனையில் கருணா பிள்ளையானின் சகாக்கள் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
ஒரே மேடையில் மஹிந்த கோட்டா. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் இணைந்து நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட விடயம் தென்னிலங்கையில் பேசுபொருளாகியுள்ளது. எரந்த கினிகேயினால் எழுதப்பட்ட நூலொன்றில் வெளியீட்டு நிகழ்விலே அவர்கள் ஒன்றாக பங்கேற்றுள்ளனர். குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்கள் உட்பட 3 பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கை வந்த 3 பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். 12.16 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளை நாட்டிற்குள் கொண்டு வந்து அதனை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு செல்லும் போது 3 வெளிநாட்டு பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோபா குழுவின் தலைவர் பதவி எதிர்க்கட்சிக்கு. அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவிக்கு கபீர் ஹாஷிமின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கோபா குழுவின் தலைவர் பதவியிலிருந்து நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த் செனரத் பதவி விலகல் செய்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை ஆற்றிய போது அவர் தனது பதவி விலகல் முடிவை அறிவித்துள்ளார்.